என்னுடைய வஞ்சக இயற்கை ஆவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட் பெரும் ஜ அருட்சிவ நேரீசார் அருட்பேரு நீலை வாழ் அருட் பெரும் ஜோதி ஆகமமுடிமே ஆரணமுடிமே ஆக நின்றோங்கிய அரு ജോതികീലൈ പോരുളായ് പര നീല പോരുളായ് അകമറ പോരുോതി ഈ നം ഇൻീകരത്ത് ഇരണ്ടിമേൽ പോരുളായ് ആനലോങ്ങിയ അരുടേ ജോതി ஊரை மானம் கடந்த ஒரு பெருளி மேும் அருட்பேரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமுருளிய அருட்பேரும் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி ஐயமும் திரிபும் അയ്യമും നീക്കിയ അരുോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒൻ ഇരണ്ടേന ഇവ അന്റേന വിളങ്ങിയ അരുപേരും ജോതി ഓതാത് ഉണന്തിട ഒളിയളിത്ത് കെ ிய அருஜோதி ஔவியம் மாதிரியோர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வாழுத்தும் அருட்பேரும் ஜோதி திருநிலை சிவ சிவவேளி ஏனும் ஓர் அருள்வேளி பதிவாளர் அரு ോതിന്മാർക്ക സുഖത്തനിയനും അത്ത അരുടേ ജ്യോതി സുത്ത സുഹോദയ വെളിയനും അതുവിത അരുപരും ജ്യോതി தூய கலாந்த சுகந்தரு வெளியேனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி ஞான யோகாந்த நடத்திருவெளியேனும் ஆனியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி விமல போதாந்த மாமை பொருள் வெளியேனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியேனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி சுத்த வேதாந்த தூரிய மேல் வெளியேனும் அத்தகோ சிற்றபை அருட்பெரும் ஜோதி சுத்த സിത്ത സുഖപ്പേരുവളിയനും അത്ത സിചരു ജോതി തകരമിപ്പേരുവളിയനും അകര നിലപതിയ്പേരും ജ്യോതി തത്തവാതീത തനിപ്പോരുൾവിയനും അ திரு அம்பலத்து அருட்பேரும் ஜோதி சச்சிதானந்த தனி பறவெளியேனும் அச்சியல் அம்பலத்து அருட்பேரும் ஜோதி சாகா கலை நீலை தழை வெளியேனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பேரும் ஜோதி காரண காரியம் காட்டிடு வெளியேனும் ஆரண சிற்சபை அருட்பேரும் ஜோதி ஏகம் அநேகம் என பகர் வெளியேனும் ஆகம சிற்சபை அருட்பேரும் ஜோதி வேதாகமங்களின் விளைவுகளுக்கு எல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பேரும் ஜோதி என்றாதிய சுடற்கு இயல்நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பேரும் ஜோதி சமயம் கடந்த தனி போருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி മുച്ചുടുകളും ഒളി മുയങ്കൂരളിത്തരുൾ അച്ചുടരാം സഭ അരുടേജ്യോതി തുരിയമും കടന്ന സുഖപൂരണും അയ്യ സമ്പലത്ത് അരുടേഞ്ചോതി യൗവകൈ സുഖങ്ങളും ഇനി ദുരളിത്തരുൾ சிற்சபை அருட்பேரும் ஜோதி இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சீர்சபை அருட்பேரும் ஜோதி சாக்கிரா தீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பேரும் ஜோதி சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வேளியேனும் அட்டமே சிற்றபை அருட்பேரும் ஜோதி நவந்தவிர் நிலைகளும் நண்ணும்போ நிலையாய் அவந்தவிர் சிற்றபை அருட்பேரும் ஜோதி உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில்ட்பேரும் ஜோதி சேகரமாம் பல சித்தி நிலைக்கு எலா ஆகரமாம் சபையருட்பேரும் ஜோதி மனதிகட்கு அறிய மததீத வெளியாம் அநாதி சிற்சபையில் பேரும் ஜோதி போதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி வாரமும் அழியா… வரமும் தருந்தீர் ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி பெருநலம் எல்லாம் அளித்தருள் சிற்சபை அருட்பேரும் ஜோதி கற்பம் பல பல கழீனும் அழிவுரா அற்புதம் தரும் சபை அருட்பேரும் ஜோதி ஏனை தும் துன்புயில எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி பாணிப்பிலாதாய் பரவினோர்க்கு அருள் பொறி ஆணி பொன்னம்பலத்து ஜோதி எம்பலம் என தொழுது ஏத்தினோர்க்கு அருள் அம்பலத்து ஆடல் செய்ய அருட்பெரும் ஜோதி ിതമ്പരം എനും വോർ അമ്പരത്ത് ഓങ്ങിയ അരുപേരും ജ്യോതി എച്ചപൈ പൊതു ഇയമ്പിന അച്ചബം കോളും അരുടേം ജ്യോതി വാടുതൽ